மாலில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 ஃப்ளோர் இருக்குது.
நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அண்டர் கிரவுண்டில் இருக்கோம். இங்கே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கிச்சன் ஐட்டம், கிச்சன் பொருள், அதுக்கப்புறம் பிளாஸ்டிக் ஐட்டம், பெட்ஷீட்டு, பெட் ஸ்ப்ரெட்டு, நிறைய விளையாட்டு டாய்ஸு, இங்கேயும் ட்ரெஸ் வச்சுருக்காங்கங்க. ரெண்டு ஃப்ளோர்லேயும் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி ட்ரெஸ் கடை தான் அதிகமாக இருந்துச்சு. நான் அண்டர் கிரவுண்டில் வெறும் கிச்சன் ஐட்டம் மட்டும்தான் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் இங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆஃபர், எல்லாமே ஆஃபர் போட்டு ட்ரெஸ்ஸு பயங்கரமாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. டிஷர்ட்லாம் வந்து ஆஃபரில் போட்டிருந்தாங்க. அங்கே பாருங்கள், செட்டு செட்டாக எல்லாமே ஆஃபர் தான்.
பிளாஸ்டிக் ஐட்டம் இப்போ யாரும் யூஸ் பண்ணுறதில்ல.
அப்படியுமே மாலில் பார்த்தீங்கன்னா செட்டு செட்டாக எல்லாம் ஆஃபர் போட்டிருந்தாங்க. இந்த ஐட்டம்லாம் வந்து ரொம்ப நேம்பலாக இருந்துச்சு, நல்லா இல்லை, சூப்பராக இருந்துச்சு. மிச்ச பொருள்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக இருந்துச்சு மாலில்.
கிட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸு, அதுக்கப்புறம் டிஷர்ட்டு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஆஃபர் போட்டிருக்காங்க. ரெண்டு டிஷர்ட் வந்து 169 ரூபா அப்படிலாம் போட்டிருக்காங்க. நல்லா குவாலிட்டியாக இருக்குது. ட்ரெஸ்ஸெல்லாம் வந்து குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் அதெல்லாம் போய் அங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பெட்ஷீட்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம ஆஃபரு. பெட் ஸ்ப்ரெட்டு 110 ரூபாயோ என்னமோ தான் போட்டிருந்துச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர் கையை ஹாய் சொன்னாங்க, ஹாய் சொன்னோம். இப்போ நிறைய பேர் நம்மளை வந்து ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க. தேரில் கூட 2-3 பசங்க நான் ரொம்ப பிஸியாக்கா அப்படின்னு கை காட்டினாங்க.
நாமளும் ஹாய் சொன்னோம்.
நாமளும் திரும்ப காட்டினோம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த செக்ஷன் வந்து செம்ம சூப்பராக இருந்துச்சு. அண்டர் கிரவுண்டில் ஒரு நாள் பத்தாதுங்க. பொண்ணுங்க பேசிக்காகவே பார்த்திங்கன்னா பிஃபோர் மேரேஜ் வரைக்கும் மோஸ்ட்லி இந்த கிச்சன் ஐட்டம் அப்படின்னா என்னன்னே தெரியாது, அதுதான் உண்மை. ஆஃப்டர் மேரேஜ் பார்த்திங்கன்னா கிச்சனுக்குள்ளேயே தான் சுற்றுற மாதிரி இருக்கும். அம்மா இந்த ட்ரெஸ் வாங்கி கொடுங்க, அது 2000மாக இருக்கட்டும் 1000மாக இருக்கட்டும், அந்த ட்ரெஸ் வாங்கி கொடுங்க, இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குது அப்படி தான் நம்ம பார்ப்போம். ஆஃப்டர் மேரேஜ் அந்த அந்த ஐட்டத்தையே விட்டுட்டு இந்த இந்த.
கிச்சனுக்கு இந்த பொருள் வாங்கலாமா, வீட்டுக்கு இந்த பொருள் வாங்கலாமா, பிள்ளைங்களுக்கு இந்த ட்ரெஸ் வாங்கலாமா, ஃபுல்லாகவே வந்து ஃபேமிலி ஓரியன்டாகவே ஒரு கேர்ள் மாறிடுவாங்க. உண்மையிலே வந்து கேர்ள்னாலே ஒரு ஹேட்ஸ்அப் தான் சொல்லணும். சில்வர் ஐட்டம்லாம் பார்த்திங்கன்னா பயங்கர குவாலிட்டியாக இருந்துச்சு மாலில். ஜெயக்குமாரில் வந்து ஒரு குட்டி டிஃபன் பாக்ஸ் வாங்கினேன், 50 ரூபா தான். அதை மாலில் எடுத்து பார்த்தேன், 300 ரூபா போட்டுருந்துச்சு. அப்படியே ஷாக் ஆகிட்டேன்.
வெளியில் கிடைக்காத பொருள்லாம் மாலில் இருக்குங்க. மாலில் நிறைய பொருள் நம்ம பார்க்காத பொருளே நிறையா இருக்குது. ஃபுல்லாகவே வந்து ஒன் டே சுற்றி பார்க்கலாம் இந்த கிச்சன் ஐட்டத்தை மட்டும். அந்தளவுக்கு அண்டர் கிரவுண்ட் செக்ஷன் சூப்பராக இருக்குது. பில்லோலாம் பார்த்திங்களா நல்ல குவாலிட்டியாக இருந்துச்சு. இப்போ நல்ல ஒர்த்து தான். இந்த லிக்யூட் நல்லா ஆஃபர்னு சொல்லி அந்த பையன் சொன்னாப்புல, நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. சூப்பராக இருந்துச்சு. டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ப்ராடக்ட்லாம் இருந்துச்சு. செம்ம சூப்பராக இருந்துச்சு. நானே ஒரு ஆஃப் டே ஸ்பெண்ட் பண்ண மாலில், ஆனால் வந்து இன்னும் பாதி பொருளை நான் பார்க்கலன்னு தான் சொல்லணும்.
இந்த செக்ஷன்லாம் சூப்பராக இருந்துச்சுங்க. ஸ்டூலே பார்த்தீங்கன்னா எத்தனை வெரைட்டி, எத்தனை டிசைன், செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஐஸ்கிரீம் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அந்த ஃப்ளோரில் செம்மையாக இருந்துச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம், தயிர் சாதம், அது மாதிரி மினி ஹோட்டல் மாதிரி அண்டர் கிரவுண்ட் செக்ஷன்லேயே இருக்குது. நல்லா இருந்துச்சு. ப்ரைஸும் ரீசனபிளாக தான் இருந்துச்சு, அதிகமாகலாம் இல்லை. செட்டு பாக்ஸ்லாம் வந்து சின்ன தம்பியில் 350 ரூபா தான், அங்கே 450 ரூபா போட்டுருந்துச்சு.
இந்த செட்
ஸ்டூல் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. முன்னாடியே ஒரு ஸ்டூல் காட்டினேன்னா இப்போ ஒரு ஸ்டூல் பாருங்கள். அதான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்ம வந்து தேடி நமக்கு வேணுங்கிற பொருளை எடுக்கணும். பொண்ணுங்களோட லைஃப்பை பார்த்தீங்களா? பிறந்ததுலேருந்து பிஃபோர் மேரேஜ் வரைக்கும் கிச்சன்னா என்னன்னே தெரியாது. மோஸ்ட்லி வந்து 90% வந்து கிச்சனுக்குள்ளே யாருமே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் வாழ்நாள் முழுவதும் கிச்சன்லேயே இருக்க மாதிரி தான் இருக்கும். அது நம்ம நினச்சாலும் கிச்சன் விடாது, கிச்சன் நினச்சாலும் நம்ம விட மாட்டோம். அந்தளவுக்கு கிச்சன் ரொம்ப ஸ்பெஷல் தான் சொல்லணும்.
ஸ்கூலுக்கு
கொடுத்து விட்ற டவலு அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சுங்க. அதெல்லாம் வாங்கலாம், நல்லாயிருக்கு. நிறைய பேர் சுற்றி பார்க்குறதுக்குனே வராங்க. பர்ச்சேஸ் பண்ணுறாங்களோ இல்லையோ, நல்லா ஒரு ஏசியில் நல்லா ஃபுல் டே ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஜாலியாக ஃபேமிலியோடு வந்துட்டு சுற்றி பார்த்துட்டு போகிறாங்க. இந்த செக்ஷன் பார்த்திங்கன்னா கிட்ஸுக்கு உள்ளது. எல்லாம் குழந்தைங்கள கூப்பிட்டு வரவே பயந்தாங்க. ஏன்னா ஆளுக்கு ஒரு ஒரு பொம்மை எடுத்து வச்சுட்டு வாங்கி கொடுங்கன்னு எல்லாம் சுற்றிக்கிட்டே இருந்தாங்க. பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. ஆனால் ப்ரைஸ் ரொம்ப ஹையாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. குட்டி குட்டி டாய்ஸ்லாம் வந்து 200, 300 அது மாதிரிலாம் போட்டிருந்துச்சு. இது ஒரு ஸ்டூலு. ஸ்டேஷ்னரி ஐட்டம்லாம் நல்லா இருந்துச்சு. டாய்ஸ்லாம் பார்த்திங்கன்னா அழகழகாக இருந்துச்சு. அங்கே ஒரு யானை பொம்மை இருக்குது பாருங்கள். அந்த பொம்மை தான் வந்து ஹைலைட்டே. அதில் நாங்கள் வந்து கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த பொம்மை தாம்மா நீனுன்னு என் பொண்ணுகிட்ட சொன்னேன். அவங்க சொல்கிறாங்க, பெரிய பொம்மை நீங்கம்மா, அந்த குட்டி பொம்மை நான் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு, ஃபன்னாக இருந்துச்சு. ஆமை பொம்மை மாதிரி செஞ்சு அதில் செடியெலாம் வச்சுருந்தாங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு. இந்த பாருங்கள், எவ்வளோ வெரைட்டி இருக்குது பாருங்கள். எந்த பொருளுமே வெரைட்டி அதிகமாக இருந்துச்சுங்க. ஒரு ப்ராடக்ட்டுன்னு எடுத்திங்கன்னா அதுக்குள்ள வெரைட்டி அதிகமாக இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு.
நம்ம சுற்றி பார்த்து
பார்த்து டயர்டாயிட்டோம். குஷன் பேர்ட் மாதிரி அந்த பெட்ஷீட் செக்ஷன் இருந்துச்சு. போய் அங்கே போய் 5 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நின்றுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அடுத்த ப்ராடக்டை போய் பார்த்தோம். ஷாம்புலாம் பார்த்திங்கன்னா அந்த செக்ஷன் ஃபுல்லாகவே ஷாம்பு தான். இவ்வளோ குவாலிட்டி, இவ்வளோ ப்ராடக்ட் இருக்கானே அங்கே போய் தாங்க எனக்கு தெரியும். அவ்வளோ ப்ராடக்ட்டு, அவ்வளோ இது பிராண்டு, சான்ஸே இல்லை.
அந்த ரோ ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஷாம்பு தான்.
நான் 1 ரூபா கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு தாங்க யூஸ் பண்ணுவேன். அந்த ஷாம்பு ஐட்டத்தெல்லாம் பார்த்தோன்னே அப்படியே ஷாக் ஆகிட்டேன்.
நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு 2 பேரை பார்த்தோம். நல்லா என்கரேஜ் பண்ணாங்க. பரவாயில்ல, இந்தளவுக்கு செய்கிறீங்க, சூப்பராக இருக்குது, நீங்கள் பேசுகிறதெல்லாம் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. Thank you சொல்லியிருந்தோம். இப்போ நம்ம செக்ஷனுக்கு வந்துட்டோம், மீன் செக்ஷனுக்கு.
எனக்கு என்வி ஐட்டம் மட்டும்தான் பிடிக்கும். வெஜ் ஐட்டம் அவ்வளோக்கா பிடிக்காது. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா மீன் ரேட்லாம் கொஞ்சம் ஹையாக இருந்துச்சு. ஆனால் குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு.
இது ஃபுல்லாகவே ஐஸ்கிரீம் தான். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். ஒரு ஃபேமிலியோடு ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பரான பிளேஸ்னால் அது மால் தான். இந்த சம்மருக்கு நல்லா எல்லோரும் போய் என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thanks for வாட்சிங். Thank you.